தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். Mana Osaiயின் பதினைந்தாவது பதிவிற்கு உங்களை வரவேற்கின்றேன். இந்த முறை உங்களை எல்லாம் கால எந்திரத்தில் ஏற்றி ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் ஓர் சிற்றூருக்கு அழைத்துச் செல்லப் போகின்றேன். அந்த சிற்றூரின் பெயர் அல்லூர். அது பாண்டி நாட்டில் இருந்தது. அந்த ஊரில் அழகும் அறிவும் மிக்க ஒரு இளம்பெண் இருந்தாள். அவள் பெயர் நன்முல்லை. அவள் தினைப்புலம் காக்க காட்டுக்கு சென்றபோது வனப்பும் வலிமையும் மிக்க ஓர் இளைஞனை சந்தித்து அவன் மீது காதல் கொண்டாள். காதலர் இருவரும் ஆற்றங்கரை ஓரத்திலும் அருவியின் சாரத்திலும் காதல் பயிர் வளர்த்தனர். ஊரெல்லாம் சுற்றித் திரிந்தனர். அவ்வாறு ஒரு நாள் சுற்றி வரும்போது நன்முல்லை சட்டென்று தரையில் குனிந்து வரப்போரம் பூத்திருந்த நெருஞ்சி பூவை கையில் எடுத்து தன் காதலனிடம் காட்டினாள். விரலின் நுனியளவே மஞ்சள் மசேல் என்று பூத்திருக்கும் நெருஞ்சியின் அழகில் மயங்கிய அவள் தன் காதலனிடம் எத்துணை அழகாய் இருக்கிறது என்றாள். ஆம், உன்னைப் போல என்றான். அவள் சொன்னாள், இது சூரியன் நகரும் திசை நோக்கி திரும்பும் என்றாள். ஆம், என்னைப் போல் என்றான். இருவரும் பேசி சிரித்து கழித்து மகிழ்ந்தனர். இவர்களின் காதல் கதை தோழியின் மூலம் செவிலித்தாய்க்கும் செவிலித்தாய் மூலம் நற்றாய்க்கும் தெரிய வந்து இவர் இவர்களுக்கு திருமணம் முடித்தனர். திருமண வாழ்வில் இவர்கள் மகிழ்ச்சியாய் வாழத் தொடங்கினர். புதுமண தம்பதியர் இல்வாழ்வின் இன்பத்தை துய்த்து மகிழ்ந்தனர். சற்றே நாட்கள் சென்றன. மெல்ல நன்முல்லை தலைவனின் குணத்தை அறிய முற்பட்டாள். முன் கோபமும் கடும் சொற்களும் பேசும் இயல்பினனாக அவன் இருப்பதை அறிந்தாள். ஒரு நாள் காலையில் காரணமின்றி கோபப்பட்டு கடுஞ்சொல் கூறி வீட்டை விட்டு வெளியே சென்றவன் அந்தி மயங்கும் வேளை வரையில் வீட்டுக்கு வரவில்லை. வாசலில் காத்து காத்து சோர்ந்து போன நன்முல்லை கொல்லையில் பசுக்களுக்கு தண்ணீராவது வைக்கலாம் என்று கொல்லை பக்கம் சென்றாள். பத்தடி நடந்தவள் காலில் சுருக்கென்று ஒரு முள் குத்தியது. வலி தாங்காமல் அப்படியே உட்கார்ந்து விட்டாள். மெல்ல கைகளால் முள்ளை எடுத்த போது தெரிந்தது அது நெருஞ்சி முள். நெருஞ்சி முள்ளை பார்த்ததும் நன்முல்லைக்கு அழுகையும் ஆத்திரமும் பீறிட்டு வர வீட்டுக்குள் ஓடி வந்து ஒரு கவிதை எழுதினாள். அதுதான்: குறுந்தொகையின் இருநூத்தி இரண்டாவது பாடலாக பிற்காலத்தில் சான்றோர்களால் தொகுக்கப்பட்டது. அந்த பாடல் இதுதான். நோம் என் நெஞ்சே நோம் என் நெஞ்சே, புன்புலத்து அமன்ற சிறு இலை நெருஞ்சி கட்கு இன் புதுமலர் முட்பயந்தாங்கு இனிய செய்த நம் காதலர் இன்னா செய்தல் நோம் என் நெஞ்சே அப்படின்னு ஒரு கவிதை எழுதினாங்க. இந்த நோம் என் நெஞ்சே அப்படின்னா, நோம் அப்படின்னா நோ நோகுதல், வருந்துதல்னு அர்த்தம். தன் நெஞ்சு வருந்துதுன்னு தன் நெஞ்சுக்கிட்டேயே சொல்றா. ஐயோ நெஞ் என் நெஞ்சமே இவ்வளவு வருத்தப்பட வேண்டி வந்துருச்சே அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்றா, புன்புலத்து அமன்ற சிறு இலை நெருஞ்சி, அந்த புஞ்சை நிலத்து நெருக்கமான இலைகளை உடைய நெருஞ்சியில கண்ணுக்கு அழகான புது மலர், கண்ணுக்கு அழகான பூத்து புது மலர் போல இருந்தான் என் தன்னுடைய தலைவன். எப்ப? களவு வாழ்க்கையில். களவு வாழ்க்கையில்னா காதல் பண்ணிக்கிட்டு இருக்க காலம். ஆனா புதுமலர் முட்பயந்தாங்கு இனிய செய்த நம் காதலர் இன்னா செய்தல், அப்படி இருந்த குறிஞ்சி மலர் போல இருந்த என்னுடைய காதலன் நெருஞ்சி இன்றைக்கு நெருஞ்சி முள் மாதிரி என்ன குத்துறானே அப்படின்னு தனக்கு தானே சொல்லிக்கொண்ட பாடல் இது. இந்த பாடல்ல இந்த பாடலை எழுதியவர் வந்து நன்முல்லை. அவர் வசித்த ஊர் அல்லூர். அதனால அல்லூர் நன்முல்லையார் என்று அழைக்கப்பட்டார். இந்த பாடல் ஒரு மகத்தான செய்தியை சொல்லுது. இது வந்து ஆண்களின் குணத்தை அப்பட்டமா தோலுரித்து காட்டுது. இது பெரும்பாலான ஆண்களுக்கு இது பொருந்தும். காதலிக்கிற காலத்துல கண்ணே பொன்னே என்று கொஞ்சுவதும், மனம் புரிந்த பிறகு இல்வாழ்க்கையில் அந்த உணர்வுகள் மாறி போய் கடுஞ்சொற்களால் பெண்களை வருத்துவதும் காலங்காலமா நடக்கிற ஒரு சங்கதி தான். இந்த சங்கதியை இந்த பாட்டு சொல்ற விதமும் அதுக்கு சொல்லியிருக்கிற ஓமையும் ரொம்ப அற்புதம். இந்த இந்த பாடல் சொல்லும் கருத்தை இந்த உணர்வுகளை தாண்டி வந்த பெண்களால் தான் நிச்சயமா உணர முடியும் அப்படிங்கிறது தான் இந்த பாடல் நமக்கு சொல்ற கதை. இந்த செய்யுளை இந்த பாடலின் நயத்துக்காகவும் இந்த பாடல் மூலம் ஆண்களின் குணாதிசயத்தை சொல்லும் விதத்துக்காகவும் நாம் இங்கே பதிவிடுகிறோம். நன்றி, வணக்கம்.